Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
உங்களை
மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள்.
இனிய நிதமும் கேட்டு
உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விருந்தளிக்கும் நாவல்களை சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் அண்ட்
லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன்.
ஆடியோ நாவல் இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை.
நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 38. மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்த காவலாளி அபாய கட்டத்தை தாண்டிவிட்டார் என்று மருத்துவர் கூறிவிடவும் ராகுலை வீட்டுக்கு கிளம்ப சொன்ன கிருஷ்ணா காவலாளியின் மனைவியிடம் நடந்ததை நினைத்து வருந்த வேண்டாம் என்று ஆறுதல் கூறினான். அப்பெண்மணியோ நடு இரவு வரைக்கும் தன் கணவனுக்காக மருத்துவமனையில் காத்திருந்தவனின் பெருந்தன்மையில் திகைத்து போயிருந்தவர் அவரிடம் கரம் கூப்பி நன்றி சொல்லவும் கிருஷ்ணா அவரை தடுத்தான். உங்க ஹஸ்பண்ட் அவர் உயிரை பொருட்படுத்தாம எங்க மில்ல பெரிய விபத்திலிருந்து காப்பாத்திருக்காரு. நியாயப்படி நான் தான் அவருக்கு thanks சொல்லணும். அவரை பத்திரமா பாத்துக்கோங்க. கை முழுசா சரியாற வரைக்கும் அவர் வீட்லயே ரெஸ்ட் எடுக்கட்டும். அவரோட சேலரி மாசம் மாசம் கரெக்டா வந்துடும். நீங்க எந்த கவலையும் இல்லாம இருங்கம்மா என்று சொன்னவன் அப்பெண்மணிக்கு கடவுளாகவே தெரிந்தான். அதன் பின்னர் சிறிது நேரத்தில் அங்கிருந்து கிளம்பியவன் மீண்டும் ஊட்டியை அடையும் போது கிட்டத்தட்ட அதிகாலை 3 மணி ஆகியிருந்தது. காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தவனின் உடலோடு சேர்ந்து மனமும் கனத்து போயிருந்தது. தங்களின் அறைக்குள் நுழைந்தவன் துளசி ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை உறுதி செய்து கொண்டபடி பூனை போல உடை மாற்றிவிட்டு படுத்தவன் களைப்பின் காரணமாக சீக்கிரத்தில் உறங்கிவிட்டான். மறுநாள் காலையில் எழுந்த துளசி எப்போதும் தனக்கு முன்னரே எழுந்து உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்பவன் இன்னும் உறக்கம் கலையாமல் இருப்பதை பார்த்துவிட்டு யோசனையுடனே குளியல் அறைக்குள் புகுந்தாள். அவள் குளித்து உடை மாற்றிவிட்டு வந்த பிறகும் கிருஷ்ணாவிடம் அசைவில்லை. என்னவ அடிச்சு போட்டது போல இன்னைக்கு இப்படி தூங்குறான் என்று எண்ணியவள் மெதுவாக அவனை எழுப்பத் தொடங்கினாள். கிரிஷ், டைமாச்சு, என்ன தூங்கிட்டு இருக்கே, எழுந்துடா என்றவளின் உழுக்கலில் சற்று உறக்கம் கலைந்தவன், தூக்கம் வருது துளசி என்று சொல்லிவிட்டு மீண்டும் துயிலில் ஆழ்ந்தாள். இதற்கு மேல் அவனை எழுப்பி தொந்தரவு செய்ய விரும்பாதவள் கண்ணம்மாவிடம் கிருஷ்ணா இன்று தாமதமாகத்தான் விழிப்பான், அவனுக்கு தனியாக ஹாட்பாக்ஸில் உணவை எடுத்து வைக்கும்படி சொல்லிவிட்டு மாமனார்கள் மற்றும் மாமியாருடன் உணவருந்த அமர்ந்தாள்.
மித்ரா அன்னையிடம் அமர்ந்தவள், அம்மோ அப்பா எங்க, இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வரலையா என்று கேட்க, அப்பாவுக்கு இன்னைக்கு டயர்டா இருக்குதாண்டா பித்தி, சோ லேட்டா தான் முழிச்சுப்பாராம் என்று சொல்லி அவள் முன் தட்டை நகர்த்தினாள். இனிமே நீயா தான் சாப்பிடணும், யாரும் உனக்கு ஊட்டி விட மாட்டோம், ஏன்னா மித்தி குட்டி இப்ப பெரிய பொண்ணு ஆயிட்டாளா என்று செல்லமாக கொஞ்சியே மகளை வழுக்கி கொண்டு வந்த மருமகளின் பாங்கை பார்த்தபடி மூன்று பெரியவர்களும் சாப்பிட ஆரம்பித்தனர். காலை உணவு முடியவும் துளசி இன்று தானே மித்ராவை பள்ளியில் விட்டுவிடுவதாக சொல்லி அழைத்து கொண்டவள் பெரியவர்களிடம் சொல்லிவிட்டு கிளம்ப மித்ரா பாட்டி டாடா என்று சொன்னபடி அன்னையின் பின்னே ஓடினாள். இருவரும் கிளம்பி சென்றதும் வீடே அமைதியானது போன்ற தோற்றம். அதன் பின் பெரியவர்கள் அவரவர் வேலையை கவனிக்க ஆரம்பித்தனர். கிருஷ்ணா துயிலில் ஆழ்ந்திருந்தவன் உறக்கம் கலைகையில் காலை 10 மணி ஆகியிருந்தது. மெதுவாக எழுந்து சோம்பல் முறித்தவன் முதல் வேலையாக மருத்துவமனைக்கு போன் செய்து காவலாளியின் உடல்நிலையை பற்றி விசாரித்துவிட்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். ஈரத்தலையுடன் வெளியே வரும்போதுதான் துளசியின் போன் படுக்கை அருகில் கிடந்த டேபிளில் இருந்ததை பார்த்தான் கிருஷ்ணா. உடை மாற்றிவிட்டு போனை எடுத்தவன் அதில் ஏகப்பட்ட மிஸ்டு கால்கள் பதியாயிருக்கவே ஏதோ அவசரம் போல என்று எண்ணி போனை திறக்க முயல துளசியின் கடவுச்சொல் அவனுக்கு தெரியாததால் அவனால் எதுவும் செய்ய இயலவில்லை. எரிச்சலுடன் போனை மீண்டும் அந்த டேபிள் மீது வைத்தவன் பின்னர் ஏதோ சிந்தனை எழ அதை தன் பாக்கெட்டில் போட்டுக் கொண்டபடி கீழே சென்றான். தந்தையும் சித்தப்பாவும் மட்டும் தனித்திருக்க அவர்களிடம் நேற்றைய நிகழ்வை சொன்னவன் அகிலேஷ் பற்றிய விவரங்களை மட்டும் கூறாமல் மறைத்து விட்டான். ராகவேந்திரன் தொழிலில் இந்த மாதிரியான போட்டிகள் சகஜம் என்றவர் அந்த காவலாளியின் உடல்நிலையை பற்றி கிருஷ்ணாவிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். விஜயேந்திரன், நேத்து நைட்டு ஊட்டிக்கும் கோயம்புத்தூருக்குமா அலைஞ்சு நீ டயர்டா இருப்ப கிருஷ், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு என்று அக்கறையுடன் கூற, 10 மணிக்கு பிரேக்ஃபாஸ்டா? நல்ல ஜோக் சித்தப்பா, கனமா வேற லஞ்ச் ப்ரிப்பரேஷன்ல இருப்பாங்க, ஒன் டே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலன்னா ஒன்னும் ஆயிடாது என்று நகர முற்பட விஜயேந்திரன், அதெல்லாம் என் மருமக காலையிலே கண்ணம்மா கிட்ட உனக்கு சாப்பாட்டை தனியா ஹாட் பாக்ஸ்ல எடுத்து வைக்க சொல்லிட்டா, நீ போய் முதல்ல சாப்பிடு போ என்று விரட்டாத குறையாக அவனை சாப்பிட அனுப்பி வைத்தார். இவ்வளவு அக்கறை இருக்கிறதா அவளுக்கு என்று எண்ணியபடி சாப்பிட அமர்ந்தவள் அவனது சித்தப்பா சொன்ன மாதிரி இரவில் அங்கும் இங்குமாய் அலைந்ததில் களைத்துதான் போயிருந்தான். அவனுக்காக வைக்கப்பட்டிருந்த தோசைகளை ஒரு துண்டு கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டதிலேயே அவனது பசியின் அளவு அவனுக்கு புரிந்தது. சாப்பிட்டு முடித்தவனுக்கு இப்போது உடலும் மனமும் கொஞ்சம் தெளிவானதைப் போல தோன்ற சித்தப்பாவிடமும் தந்தையிடமும் சொல்லிவிட்டு துளசியின் பொட்டிக்கை நோக்கி காரை விட்டான். பொட்டிக் அமைந்திருந்த கட்டிட வளாகத்தின் கார் பார்க்கிங்கில் காரை நிறுத்திவிட்டு இறங்கியவன் துளசியின் பொட்டிக்கை நோக்கி நடை போட்டான்.
வெளியறைக்குள் காலடி எடுத்து வைக்கும்போதே பெண்களின் சிரிப்பொலி பலமாக கேட்டது. அக்கா, நீங்க என்னதான் சொல்லுங்க, நீங்க ஆஃப்டர் மேரேஜ் ரொம்பவும் சேஞ்ச் ஆயிட்டீங்க. உங்க ஹேர் லென்த் ஆனதுல இருந்து அடிக்கடி தனியா யோசிச்சு சிரிக்கிறது வரைக்கும் எல்லாமே புதுசா இருக்குக்கா. எல்லா கிருஷ்ணா மாமா செஞ்ச மாயம் என்று ஒரு பெண் கேலி செய்ய சுகன்யாவோடு சேர்ந்து மற்ற மூவரும் சிரிக்கும் சத்தம் கிருஷ்ணாவின் காதில் தெளிவாக விழுந்தது. துளசி அதற்கு, பிருந்தா, பெட்டாளி என்ன ஓவரா கலாய்ப்பையே, எனக்கு முன்னாடிலாம் முடி எவ்வளோ நீளமா இருக்கும் தெரியுமா? அப்புறம் லாங் ஹேரை மேனேஜ் பண்ண முடியாதுன்னு கட்டையா வெட்டிட்டேன். இப்போ ஒர்க் லோட் கொஞ்சம் குறைஞ்சதால மறுபடியும் நீளமா வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இது ஒரு குத்தமா என்று அவளுக்கு சிறிதும் குறையாத கேலி குரலில் பதிலடி கொடுத்தாள். அதற்குள் மற்றொருத்தி, என்ன ஒர்க் லோடு குறைஞ்சிருக்கா என்று அப்பாவியாய் கேட்டு துளசியை சீண்ட, முதலில் பேசிய பிருந்தா, வேற என்ன, ஹேரை பராமரிக்கிற வேலைதான் அக்காவுக்கு குறைஞ்சு போயிருக்கோம். அந்த வேலையை கிருஷ்ணா மாமா தான் பாக்குறார் போல, அப்படிதானே துளசிக்கா என்று மீண்டும் துளசியை கேலி செய்ய, துளசி, ஏய், அவருக்கு இருக்கிற ஒர்க் டென்ஷன்ல இதுக்குதான் அவருக்கு டைம் இருக்குது பாரு. ஓ இமேஜினேஷனை கண்ட்ரோல் பண்ணு, ஓவர் இமேஜினேஷன் உடம்புக்கு ஆகாது என்று சிரித்தபடி சமாளிப்பதை கேட்டு கிருஷ்ணாவின் இதழிலும் குறுஞ்சிரிப்பு மலர்ந்தது. ஆனால் அந்த குறும்புக்கார பெண் மீண்டும், அக்காவுக்கு வெக்க வந்துட்டுடோய், அக்காவுக்கு எப்படின்னா கிருஷ்ணா மாமாவோட நிலைமை? I think இப்போ கிருஷ்ணா மாமா பெண்களோட கூந்தலுக்கு இயற்கையா மனம் இருக்கா இல்லையாங்கிற ஆராய்ச்சியில இறங்கியிருப்பார்னு நினைக்கிறேன் என்று கேலியாய் கூற அங்கே மீண்டும் ஒரு சிரிப்பலை எழுந்தது. இதை கேட்ட துளசி மனதிற்குள், ஆமா, அவனுக்கு அது ஒண்ணுதான் குறைச்சலாக்கோ, அவன் என் கூட 2 வார்த்தை பேசியே வாரக்கணக்காகுது, இதுல ஆராய்ச்சி ஒண்ணுதான் பாக்கி என்று மனதிற்குள் நொடித்துக் கொள்ள, அதற்குள் உள்ளறைக்கு வந்துவிட்ட கிருஷ்ணா வாயிலில் நின்றபடி, இல்லையே, கிருஷ்ணா மாமா இப்போ உங்க அக்காவை பார்க்க பொட்டிக்குள்ள வந்திருக்காரு என்று கேலி விரவிய குரலில் கூறவே அங்கே இருந்த பெண்கள் அனைவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்க்கவும், இவ்வளவு நேரம் கேலி செய்து கொண்டிருந்த பெண், ஐயோ கிருஷ்ணா மாமா என்று கூறியபடி அதிர்ச்சியுடன் நின்று கொண்டிருந்தாள். துளசியுடன் சேர்ந்து மற்றவர்களின் நிலையும் அதுவே. கிருஷ்ணா நிதானமாக உள்ளே நுழைந்தவன், கிருஷ்ணா மாமாவேதான், ஏன் டவுட்டா இருக்கா என்று கேட்க அந்த பெண்ணுடன் சேர்ந்து அனைவருமே விழித்து வைக்கவும் துளசி, நாங்க சும்மா டைம் பாஸ்க்கு பேசிட்டு இருந்தோம் கிருஷ் என்று சமாளித்தாள். கிருஷ்ணா அதை நம்பாத பாவனையுடன், பொட்டிக்க நல்லா வேலை பாக்குறீங்க ஐயா என்று கேலி செய்தவன் அனைவரும் ஏதோ இராணுவத்துக்கு தேர்வானதைப் போல விரைப்பாய் நிற்பதைக் கண்டதும் அடக்க மாட்டாமல் நகைக்கத் தொடங்கினான். அவனது சிரிப்பை கண்டதும் அனைவருக்கும் எங்கே இவன் தவறாக எண்ணிக்கொண்டானோ என்ற எண்ணம் அகல அவர்கள் முகத்திலும் பொன் சிரிப்பு தவழ்ந்தது. கிருஷ்ணா துளசியிடம் அவளது போனை நீட்டி, நீ போனை மறந்து வச்சுட்டு வந்துட்ட துளசி என்று நீட்டவும் துளசி போனை வாங்க சென்றாள். அவன் போனை கொடுக்காமல் மீண்டும் தன் சட்டை பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொள்ள துளசி எரிச்சலுற்றவளாய் அவனது சட்டை பாக்கெட்டிலிருந்து எடுக்கும் அவசரத்துடன் நகர்ந்தவள் பின்னர்தான் தனது நிலையை உணர்ந்தாள். பொட்டிக்கில் இவ்வளவு நேரம் ஒன்றுமில்லாத விஷயத்துக்கே அவ்வளவு கேலி செய்தவர்கள் இப்போது மட்டும் தான் போனை எடுத்தால் இன்னும் என்னென்ன சொல்லி கேலி செய்வார்களோ என்று எண்ணி கையை கட்டிக்கொண்டு அமைதி காத்தாள். கிருஷ்ணா அவளிடம், உள்ளவா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்லிவிட்டு அவளது கேபினுக்குள் நுழைய துளசியும் அவனை பின்தொடர்ந்தாள். உள்ளே சென்றதும், என்ன பேசணும் கிருஷ், முதல்ல என் போனை கொடு என்று போனிலேயே கண்ணாய் இருக்க கிருஷ்ணா புருவம் உயர்த்தியவன், ஓகே, நீ பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லு, நான் போனை தரேன் என்றான் அமர்த்தலாக. உனக்கு எதுக்குடா நான் பாஸ்வேர்டு சொல்லணும்? அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ போனை கொடு என்று அடம் பிடித்தவளை ஆர்வத்துடன் பார்த்தவன் மறுப்பாய் தலையசைக்கவே துளசி பரிதாபமாய் முகத்தை வைத்தபடி கேட்டு பார்த்தாள். வார்த்தைக்கு ஆயிரம் ப்ளீஸ் போட்டு பார்த்தாள். கிருஷ்ணா மசிந்தாள்தானே. இறுதியாக வேறு வழியின்றி கிருஷ் என்று வாய்க்குள் முணுமுணுக்க கிருஷ்ணா காதின் அருகில் கையை வைத்தவன், என்ன சொன்ன துளசி, ஏ காதுல விழல என்று நடிக்கவும் துளசி, கிருஷ் இதுதான் என் பாஸ்வேர்டு, போதுமா, போன கூட இப்போ என்று உரத்த குரலில் சொல்லிவிட்டு போனுக்காக கையை நீட்டவும் கிருஷ்ணா மறுபேச்சின்றி போனை அவள் உள்ளங்கையில் வைத்தான். பின்னர் சில நொடி அமைதிக்கு பின்னர், எனக்காக சாப்பாடு எடுத்து வைக்க சொல்றது, என் பேரை பாஸ்வேர்டா வைக்கிறதெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா நீ ஏன் என்னை நம்பாம போன துளசி என்று கண்ணில் சோகத்தை தேக்கி கேட்டவனுக்கு என்ன பதில் சொல்வதென்று துளசிக்கு புரியவில்லை. அவளது அமைதிக்கு அவனாக ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கொண்ட கிருஷ்ணா அதன் பின்னர் எதுவும் பேசாமல் அங்கிருந்து வெளியேறிவிடவே துளசி தொப்பென்று அவளது நாற்காலியில் அமர்ந்தாள். இரவு நேரத்தில் நதிக்கரையில் அமர்ந்திருந்த ஒருவன் தன் அருகில் கிடந்த வைரக்கல் குவியலை கூழாங்கல் என்று எண்ணி ஆற்றுக்குள் வீசிவிட்டு அதிகாலை வெளிச்சத்தில்தான் அதை வைரம் என்று அறிந்து கொண்டானாம். துளசியும் கிட்டத்தட்ட இதே நிலையில்தான் இருந்தாள். கிருஷ்ணாவை இத்தனை நாட்கள் கூழாங்கல்லாக எண்ணி தூக்கி வீசியவள் அவன் வைரக்கல் என்று தெரிய வரும்போது அவன் அவளை விட்டு வெகு தூரம் சென்றிருந்தான்.